அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். இன்றைக்கான தலைப்பு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தசரத மன்னர் ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல மன்னராகவும் நல்ல ஒரு தந்தையுமா வாழ்ந்திருக்காரு. அதனால தான் அவருக்கு அழகான 4 புத்திரர்கள் பிறந்திருக்காங்க. இந்த 4 புத்திரர்களும் 4 வேதங்கள் போன்றவர்கள். தசரத மன்னர் ரொம்ப காலமா குழந்தை பேர் இல்லாம இருந்திருக்காங்க. வசிஷ்டரோட ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி அதோட வரமா இந்த 4 புதல்வரும் பிறந்திருக்காங்க. இவங்களோட அந்த 4 புதல்வர்களோட 5வது வயசுல குருகுலத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு தசரதர். தந்தையோட சொல்லை கேட்டு 4 புதல்வர்களும் குருகுலம் சென்று கல்வி பயில்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை தசரத மன்னரோட அரண்மனைக்கு விஸ்வாமித்திரர் வர்றாங்க. அவர் வந்து ஒரு யாகம் நடத்த போறேன், அதுக்கு துணையா எனக்கு ராமரை அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து தசரதர் வந்து ராமர் இளம் வயதா இருக்கிறதுனால அந்த யாகத்துல வந்து பெரிய பெரிய சவால்கள், தடைகள் இது எல்லாம் வரும், அதனால எப்படி ராமரை அனுப்பி வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தந்தையா அவருக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கு. நானே வேணாலும் என்னோட படையோட அந்த யாகத்தை நடத்தி கொடுக்குறேன், அதுக்கு துணையா வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லை ராமர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் கேட்குறாரு. அதுக்கு வசிஷ்டர் வந்து ராமரோட வலிமை எல்லாமே தெரிஞ்சதுனால தான் இவர் ராமரை துணையா கேட்குறாரு, அதனால நீங்க அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப ராமர் லக்ஷ்மணர் 2 பேரையுமே அவர் கூட தசரதர் போக சொல்றாங்க. அவர் வந்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம தந்தையோட சொல்லை கேட்டு ராமர் லக்ஷ்மணர் 2 பேருமே வந்து விஸ்வாமித்திரர் பின்னாடி போறாங்க. அதுக்கப்புறம் அங்க விஸ்வாமித்திரர் வந்து நிறைய விதமான கலைகள், மந்திரங்கள், உபதேசங்கள் எல்லாத்தையுமே வந்து கற்றுக் கொடுக்குறாரு. இது எல்லாத்தையுமே 2 பேரும் கற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜனக மன்னர் நடத்துகிற அந்த சுயம்வரத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ஜனக மன்னருமே அப்படிதான், அவரும் ஒரு நல்ல மன்னர், உள்ளத்தால ஒரு பெரிய மகரிஷி அவர். அப்போ வந்து சீதா பிராட்டியுமே வந்து தந்தையோட சொல்லை கேட்டு ஜனகர் வந்து முறைப்படி நடத்துகிற அத்தனை நிகழ்வுலையுமே வந்து ராமர் வந்து ஜெயிச்சதுனால அவங்க தந்தையோட சொல்லை கேட்டு அவங்களுமே இங்கே ராமரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து தசரத மன்னருக்கு வந்து வயசாகிட்டே போகிறதுனால ஆட்சியே நீ எடுத்து நடத்தணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த அளவுக்கு ஆட்சி மேலெல்லாம் எந்த ஒரு விருப்பமும் இல்லாத ராமர் வந்து தந்தையோட சொல்லுக்காக மட்டுமே சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கைகேயி மூலமாக அந்த 2 வரங்கள் தெரிய வந்ததுக்கப்புறம் அப்போவுமே தந்தையோட மனசு நோகக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த 2 வரங்களையுமே வந்து அவர் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறாரு. லக்ஷ்மணன் கூட கோபப்படுறாங்க. அப்போ வந்து தந்தை வந்து நம்மளை சின்ன வயசுல இருந்தே எந்த ஒரு தகாத வார்த்தைகளை சொல்லி நம்மளை வளர்த்தது கிடையாது, ரொம்ப நல்ல முறையில தான் நம்ம 4 பேரையுமே வளர்த்துருக்காங்க. அப்போ அவரோட கட்டளையை ஏற்று அவரோட மனசு எந்த ஒரு துன்பமும் அடையாத மாதிரி நம்ம வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தையோட நல்ல செயல்கள் எல்லாத்தையுமே சொல்லி தான் வந்து லக்ஷ்மணனை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் இறுதியாக சீதைக்கு வந்து அக்னி பரீட்சை நடத்தும் போது சீதை வந்து பஞ்சு போன்ற மென்மையாகவும் அந்த கற்பு தான் வந்து அக்னியா அக்னி தேவனையே சுடுற அளவுக்கு வலிமை உடையதா இருந்தது அவங்களுடைய கற்பு. அப்போ அக்னி தேவனே வந்து சொல்றாங்க, சீதையோட கற்போட வலிமை வந்து வெப்பம் மாதிரி எண்ணெயை சுடுது, அதனால நீங்க இவங்களை ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்ப வந்து ராமர் ஏத்துக்கல. சிவபெருமான் வந்து சொல்றாரு, அப்ப ஏத்துக்கல. அதுக்கப்புறம் பிரம்மா வந்து சொல்றாங்க, அப்பவும் ஏத்துக்கல. அதுக்கப்புறம் இறுதியா கருடன் வந்து சொல்றாங்க, அப்ப கூட அவங்க ஏத்துக்கல. அப்பதான் சிவபெருமான் முடிவு பண்றாரு, இவர் வந்து சொர்க்கலோகத்துல உள்ள தசரதரை அனுப்பி இவங்க சொன்னாதான் இவர் கேட்பாரு அப்படின்னு சொல்லி, அந்த அளவுக்கு தந்தையோட சொல்லுக்கு வந்து கட்டுப்பட்டவர் ஸ்ரீராமர் அப்படிங்கிறதுனால சொர்க்கலோகத்துல இருந்து தசரதர் வந்து ராமர்கிட்ட இந்த மாதிரி அந்த கைகேயியோட 2 வரங்கள் வந்து வேல் போல என்னோட மார்புல பாஞ்சுது, இப்போ உன்னை கட்டி தழுவுனதன் மூலமா எனக்கு அத்தனை துன்பமும் நீங்க பெற்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இங்க சீதா தேவி கிட்டையும் உன்னோட கற்போட வலிமையை இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்காக தான் ராமர் இந்த மாதிரியான செயல்களெல்லாம் செய்யறாங்க, அதனால நீ வந்து உன்னோட கணவரை எந்த விதத்திலையும் தவறாக எண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சீத்தையும் சமாதானப்படுத்தி 2 பேரையுமே வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அப்ப தந்தையோட சொல்லுக்கு இணங்க ராமர் சீதை 2 பேரும் சேர்றாங்க. அப்போ வந்து இந்த 4 புதல்வர்களுமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தந்தையோட சொல்லை மந்திரங்களாக ஏற்றுக்கொண்டு வழி நடந்ததால் தான் இன்றளவும் அவர்களுடைய பெருமைகளை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அத்தகைய மகத்தானது தந்தையின் சொல். நன்றி, வணக்கம்.